வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உறுதிமொழியில் மாற்றம், அரசாங்கம் வெளியிட்ட விசேட அறிவிப்பு. ஆசிரியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க நேரிடும் ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை. 2025ஆம் ஆண்டு பாடசாலை நடைபெறும் நாட்கள் குறைப்பு வெளியானது அறிவிப்பு. சட்டவிரோத மதத்தலங்களுக்கு அனுமதியில்லை, புத்த சாசன அமைச்சர் திட்டவட்டம். தமிழரசுக் கட்சிக்குள் மாவையால் தான் குழப்பம், தலைவர் CVK சிவஞானமே உண்மையை போட்டுடைத்தார் சாணக்கியன் MP. மின்சாரம் தாக்கி மூவர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. தென்கொரிய விமான விபத்து, அனைவரும் உயிரிழப்பு, இலங்கை அரசாங்கம் இரங்கல். மரண பயத்தை ஏற்படுத்திய தனியார் பஸ், வடக்கு மாகாண ஆளுநர் எடுத்த அதிரடி செயற்பாடு. 2 பேருக்கு மேல் ஒரு மோட்டார் சைக்கிளில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், போலீசார் அறிவுறுத்தல். வடக்கு மாகாண மீனவர்களின் பிரச்சினை தொடர்பாக பாராளுமன்றில் குழப்பினால் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்றார் மீனவ சங்க தலைவர். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பொதுச்சேவை உறுதிமொழியை திருத்துவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி சுத்தமான இலங்கை திட்டத்தின் ஆரம்பத்துடன் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் இந்த திட்டம் ஜனவரி 1ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இலங்கையின் சமூக மற்றும் பொருளாதார நிலைத்தன்மையை வலுப்படுத்தவும் அரசாங்க நடவடிக்கைகளின் செயல்திறன்களில் மாற்றங்களை கொண்டு வருவதே இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க நேரிடும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சம்பளம் அதிகரிக்கப்படாவிட்டால் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க நேரிடும் என்றும் இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் இந்த சம்பள அதிகரிப்பு எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டில் அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பில் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் 5,000 ரூபாய் மட்டுமே கிடைக்கப்பெற்றது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த நிலுவைத் தொகையான 15,000 ரூபாவை எதிர்வரும் ஜனவரியில் வழங்க வேண்டும் என்றும் ஜோசப் ஸ்டாலின் கோரியுள்ளார்.
வருடத்தில் 210 நாட்கள் பாடசாலை நாட்களாக காணப்பட்ட நிலையில் 2025ஆம் ஆண்டு பாடசாலை நாட்களை 181 நாட்களாக குறைப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதலாம் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் நடைபெறும் நாட்களை 181ஆக குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையில் முதல் 3 வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை ஆண்டு தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி 27ஆம் தேதி ஆரம்பமாகின்றது. 2025ஆம் ஆண்டிற்கான 26 பொது விடுமுறை நாட்களில் 4 மட்டுமே வார இறுதி நாட்களில் உள்ளது. ஏனைய அனைத்து விடுமுறை நாட்களும் வார நாட்களில் அமைந்துள்ளது. இதனால் 210 நாட்களுக்கு பாடசாலைகளை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புதிய கல்வியாண்டு எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் தங்கள் பிள்ளைகளுக்கான பாடசாலை பொருட்களின் விலைகள் அதிகமாக உள்ளதாக பெற்றோர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றை விடுத்து குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் பாடசாலை உபகரண கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கமைய ஏற்கனவே சில பிள்ளைகள் பாடசாலை உபகரண கொடுப்பனவாக 6000 ரூபாவை பெற்றுள்ளதாக சில பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் தெரிவு செய்யப்பட்ட குழுவிற்கு மாத்திரம் பாடசாலை உபகரண கொடுப்பனவு வழங்குவது நியாயமற்றது என்று சில பெற்றோர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதேவேளை அனைவருக்கு நியாயமாக வழங்கப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe நேபாளத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். தனிப்பட்ட விஜயமாக அவர் காத்மண்டு திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக நேபாள வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் கிருஷ்ண பிரசாத் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி என்ற வகையில் அவருக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நேபாளத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள அவர் பலரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆட்சிகள் போல் இந்த ஆட்சியில் சட்டவிரோத மதத்தலங்களுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசுகள் போல் இந்த அரசையும் எவரும் நினைத்துவிடக் கூடாது. இது குறுக்கு வழியில் வந்த அரசு அல்ல, ஆட்சி மாற்றத்தை விரும்பிய மக்கள் அலையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. கடந்த ஆட்சி போல் இந்த ஆட்சியில் சட்டவிரோத மதத்தலங்களுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது. கடந்த ஆட்சிகளில் சட்டவிரோத மதத்தலங்களே மத வன்முறைக்கு வழிவகுத்தது. அது இறுதியில் இன வன்முறையாக வெடித்தது. அப்படியான அராஜக நடவடிக்கைகளை இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது. குழப்பவாதிகள் எவரும் இருந்தால் அவர்கள் பாராபட்சமின்றி தண்டிக்கப்படுவார்கள். சட்டம் தனது கடமையை சரிவர செய்யும் என்றும் தெரிவித்தார்.
தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் என்று CVK சிவஞானத்தை சொன்னாலும் அவரே கட்சியின் புதிய தலைவர் என்று தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மாவை சேனாதிராஜாவால் தான் கட்சிக்குள் குழப்பம் என்று தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பெரியகல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகம் வருடாந்த நடாத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் நேற்று நடத்தப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கடந்த ஒரு சில வருடங்களாக கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் எந்த ஒரு விடயத்துக்கும் உரிய நேரத்திலே நடவடிக்கை எடுக்காமல், கட்சி தீர்மானங்களுக்கு ஒரு வலுவில்லாத வகையாக கட்சி தீர்மானங்களை அவரே மீறி கட்சிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இல்லாத வகையாக இந்த 4 வருடங்களாக இந்த கட்சியை கொண்டு சென்றபடியினால்தான் கட்சிக்குள்ளே குழப்பம் இருக்கிறது போல தெரிந்தது. அதாவது பல இடங்களிலே கட்சிக்கு தெரியாமல் போய் கட்சியில் இணக்கம் இல்லாமல் சில சில தரப்புகளை சந்தித்து அறிக்கையில் கொடுக்கிறது, பிறகு கட்சியில தீர்மானங்களை முரணாக நடந்து கொள்வது, இதெல்லாம் நடந்த விடயங்கள். நாங்கள் மீண்டும் இதை பற்றியெல்லாம் அலசி ஆராய நான் விரும்பவில்லை. இதெல்லாம் நேற்றைய தினமோட அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு, அந்த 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 பிரச்சனை நேற்றைய தினமோட முடிஞ்ச ஒரு பிரச்சனை. ஏனென்றால் இதனை உணர்ந்துதான் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைவராக இந்த அடுத்த மகாநாடு நடக்கும் வரைக்கும் அவரை பதில் தலைவர் என்று சொல்லலாம், இல்லாட்டி புதிய தலைவர் என்று சொல்லலாம். அவர் தான் இப்பொழுதுக்கு தமிழரசு கட்சிக்கு தலைவர். கட்சியினுடைய ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் CVK Sivagnanam ஐயா அவர்களை நேற்றைய தினம் மத்திய குழுவால் அவர்தான் கட்சியை இனி தொடர்ந்து அடுத்த மகாநாடு வரைக்கும் வழி நடத்த வேண்டும் என்று அவருக்கான அந்த அங்கீகாரம் வழங்கியிருக்கு. அப்ப இது குழப்பமான செயல்பாடு இல்லை, இது குழப்பம் இல்லாம செய்யற செயல்பாடு. இனி வருங்காலங்களிலே கட்சிக்குள்ளே நான் தவறு செய்தாலும் என்னையும் இடைநிறுத்தி விசாரிங்கள்.
ஜெனரல் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பதவிநிலை பிரதானி பதவியிலிருந்து 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஓய்வு பெறவுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சவேந்திர சில்வாவின் சேவை காலத்தை கடந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe நீடித்திருந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் 2022 மே 31ஆம் தேதி வரையில் ஜெனரல் சவேந்திர சில்வா இராணுவ தளபதியாக பணியாற்றினார். அதன் பின்னர் தனது பதவிக்காலம் நிறைவடைய 2022 ஜூன் 1ஆம் தேதி பாதுகாப்பு படைகளின் பதவிநிலை பிரதானியாக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரது பதவிக்காலம் மேலும் 6 மாதங்களுக்கு நீடிக்கப்பட்டது. அதனையடுத்து தற்போது புதிய அரசு அமைந்திருக்கும் நிலையில் இவரது ஓய்வு தொடர்பில் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத தொழிலை செய்கின்ற மீனவர்களின் கதையை கேட்டுவிட்டு பாராளுமன்றத்தில் குழப்பி கூத்தாடினால் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச உபதலைவர் வர்ணகுலசிங்கம் எச்சரித்துள்ளார். நேற்று வடமராட்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சம்மேளன பிரதிநிதிகளை சந்திச்சு ஏதோ கடத்தொழில் சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார். உண்மையின்படி அதுல வந்து அங்க இருக்கிறதுல வந்து கூடியவங்க சட்டவிரோதமான தொழில் செய்கிறார்களும் கட்சி இந்தியாக்கள் முதல் வந்து கட்சி இந்தியாக்கள் அந்த சம்மேளனத்துல இருக்கிறார்கள் எல்லாம் சட்டவிரோதமான தொழில் செய்கிறார்கள் இருக்கிறேன். அட்டப்பண்ணார் இருக்கிறேன், சுருக்குவலார் இருக்கிறேன், உள்ளூர் இழுவ படகு செய்கிறார்கள் இருக்கிறேன். அப்ப அவை வந்து என்னத்தை வேண்டிவின அர்ஜுனா அவர்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அவர் வந்து என்ன சொல்ல, ஒவ்வொரு சமாசம் ஊடாக போய் கரையோரங்களில் மக்களை சந்திச்சிருக்கணும். அங்க வந்து என்ன பிரச்சனை கேட்டுக்கணும். அப்ப மக்கள் தெளிவான முறையில் இந்த பிரச்சனையை சொல்லியிருப்பேன். எங்கட எங்கட சமாசத்துக்கு உட்பட்ட இடங்கள்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை விட்டுட்டு அங்க போய் யாழ் மாவட்ட சம்மேளனத்துல வந்து அவை வந்து சொல்ல கேட்டுக்கொண்டு போய் பாராளுமன்றத்துல குழப்பி கூத்தாடுவதா இருந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் வேறு விதமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி அவரை நாங்கள் அன்பா கேட்டுக்கொள்கிறோம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன் அவர்களை அன்பா கேட்டுக்கொள்கிறோம். சட்டவிரோதமான தொழில் செய்கிறார்கள் இந்த முடிவை கேட்டு போட்டு சட்டவிரோதமான தொழிலுக்காக போய் பாராளுமன்றம் கதைக்கிறது ஒரு தப்பான விஷயமா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ஒரு அமைச்சரவை கூடிய அமைச்சரவையில் தீர்மானத்தை எடுத்து ஜனாதிபதியோட கதைச்சு ஜனாதிபதி ஊடாக தீர்க்க பார்க்கணும். இது ஒன்றுமே இல்லாமல் விட்டுட்டு அவர் வந்து ரெண்டு பேர் வெளிநாட்டுல போய் அங்க போய் கதைக்கிறது, போய் இங்க போய் கதைக்கிறது, இது ஏன் என்ன அங்க போய் கதைச்சு என்ன புடுங்கினீங்களோ உங்களால? இல்ல வெளிநாட்டுல போய் கதைச்சதும் புடுங்கினீங்களோ, இல்லை வெளிநாடுகள் உங்களுக்கு எதுவும் செய்ததோ, அவன் வந்து போர்க்குற்ற விசாரணைக்கு வர சொல்லி கேட்டு நீங்கள் அதை மறுத்தீங்கள், மறுத்து போட்டு பிறகு வெளிநாடு வழி தெரிகிறீர்கள்.
புத்தளம் நுரைச்சோலை மாமுரி பகுதியில் வீடு நிர்மாணிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் நால்வருக்கு மின்சாரம் தாக்கியதில் அதில் மூவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்தனர். நேற்று மாலை இந்த துயரகரமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புத்தளம் சோல்டன் மற்றும் மதீனா நகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மூவரை இவ்வாறு மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நுரைச்சோலை மாமுரி பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்ற குறித்த கட்டடத்தில் இரும்பாலான பலாஞ்சி எனும் ஏணியின் மீது ஏறி வேலை செய்து கொண்டிருந்த போது குறித்த மூவரும் மின்சாரம் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது அங்கு 11 பேருக்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை 750 வழித்தடத்தில் நேற்று பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்த தனியார் பேருந்து உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரன் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகத்திற்கு அறிவித்துள்ளார். தனியார் பேருந்து விதிகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பாக சமூக ஊடகங்களில் காணொலிகள் பகிரப்பட்டிருந்ததுடன் இது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு அமைவாக முதல் கட்டமாக குறித்த தனியார் பேருந்தின் உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்களுக்கு தேவையான உதவிகளை சீன அரசாங்கம் தொடர்ந்தும் வழங்கும் என்று இலங்கைக்கான சீன தூதுவர் குயி செகன்கோம் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சீன நாட்டு அரசாங்கத்தின் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. கிழக்கு மாகாண ஆளுநர் இலங்கைக்கான சீன தூதுவரிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த நிவாரணம் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நிந்தவூர் பிரதேசத்தில் அண்மை காலமாக வீதி விபத்துக்கள் அதிகரித்து வருவதால் பின்வரும் நடைமுறைகளை கட்டாயம் பின்பற்றுமாறு நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒரு மோட்டார் சைக்கிளில் 2க்கும் மேற்பட்டவர்கள் பயணம் செய்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு கட்டாயம் 2 பேருக்கு மேல் மோட்டார் சைக்கிளில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுள்ளார். தென்கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் நேற்று காலை ஏற்பட்ட விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இலங்கை அரசாங்கம் இரங்கல் தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் பெங்காக்கிலிருந்து தென்கொரியாவின் முவான் நோக்கி 181 பேருடன் பயணித்த விமானம் விபத்திற்கு உள்ளானதில் இருவரை தவிர ஏனைய அனைவரும் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த துயர சம்பவத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு இலங்கை வெளியுறவு அமைச்சகம் தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.